Hi friends, welcome to Yashikar. Sindhu Bhairavi சீரியல்லேருந்து நம்மளோட ரவீனா விலகுனது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஷாக்கோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஷாக் இதில் வந்து பைரவி அப்படிங்கிற கேரக்டரில் வந்து கமிட் ஆயிருக்க பர்சன். உண்மையாக அவங்க வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் மெயின் நெகட்டிவ் லீடாக வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சடனாக வந்து இந்த சீரியலில் ஹீரோயினாக கமிட் ஆயிருக்காங்களே, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சீரியலும் இப்போ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படி வந்து முடியலை, எண்டாக போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போதைக்கு எண்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இந்த சீரியலில் கமிட் ஆகுறாங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் ரெண்டு சீரியலையும் மேனேஜ் பண்ணுவாங்களா? ஆனால் டைமிங்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டீன் டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஃபிஃப்டீன் டேஸோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ரவீனாவை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி சிந்து பைரவி சீரியலில் யார் கமிட் ஆயிருக்காங்க அப்படின்னா ஆர்த்தி சுபாஷ். இவங்க வந்து ஆல்ரெடி சன் டிவியில் தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பாண்டவர் இல்லம் அப்படிங்கிற சீரியலில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இங்கே விஜய் டிவிக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படியில் பயங்கரமான ஒரு நெகட்டிவ் கேரக்டராக இப்போ மறுபடியும் பேக் டு ஃபார்மாக மறுபடியும் ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டரில் வந்து மறுபடியும் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க ஆர்த்தி. இது ஹாப்பியான ஒரு நியூஸ் தான், மறுபடியும் பாசிட்டிவான ஒரு கேரக்டரில் ஆர்த்தியை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது. ஆனால் ரவீனாவை வந்து ப்ரமோவில் எல்லாத்துலேயுமே இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு அவங்க வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி இவங்க அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்லேயே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஏற்றுப்பாங்க ரசிகர்களுமே. என்ன காரணம் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுக்கு அந்த கேள்வி. கண்டிப்பாக ரவீனாக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டு ப்ராஜெக்டாக, நல்ல ஒரு ப்ராஜெக்டாக அவங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வரும். அதுவும் சிங்கிள் ஹீரோயின் ப்ராஜெக்டாக வந்து சீக்கிரமாகவே கமிட் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.